என்ன அருண், இந்த மாசமும் பட்ஜெட் கைமீறி போயிடுச்சா? சமைக்க பொருள் இருக்கா இல்ல சமாளிக்க பணம் இருக்கான்னு கூட தெரியலையே அப்படின்னு நித்யா ரொம்ப மெதுவா கேட்ட அருண் பதில் சொல்லாம அந்த பில்லையே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தாரு. நண்பர்களே, இன்னைக்கு நாம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கிறது நம்ம குடும்பத்தோட ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்காக தான். ஆனா மாசம் பிறந்தாலே சம்பளம் வருதுங்கிற சந்தோஷத்தை விட எப்படி சமாளிக்க போறோங்கிற பயம்தான் இப்போ அதிகமா இருக்கு. ஸ்கூல் ஃபீஸ், வாடகை, மளிகைன்னு அந்த பயம் நம்ம நிம்மதியை கொஞ்சம் கொஞ்சமா திருடிடுது. வயிறு நிரம்புறதுக்கு முன்னாடியே நம்ம பர்சு காலியாகிற கொடுமை வேற யாருக்குங்க புரியும்? அருண் விரக்தியோட சொன்னாரு. என்ன நித்யா பண்றது? கடையில எதை தொட்டாலும் விலை தீயா சுடுது. அனாவசியமா நாம எதையும் வாங்கல, ஆனா பில் மட்டும் எட்டாத உயரத்துக்கு போகுது. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் கற்பூரம் மாதிரி காத்துல கரையறத பாக்கும்போது மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்குடா. நாம வாழ்றதுக்காக சம்பாதிக்கிறோமா இல்ல வர்ற பில்ல கட்டுறதுக்காகவே வாழ்றோமான்னு எனக்கு தெரியல நித்யா. ஆமாங்க, காய்கறி விலை ஏறுது, மளிகை ஜாமான் விலை ஏறுது, ஆனா நம்ம சம்பளம் அது மட்டும் அங்கேயே நிக்குது. உழைக்கிற உடம்பு வலிக்கிறத விட சேர்க்க முடியாத மனசுதான் இன்னைக்கு நடுத்தர குடும்பத்துல அதிகம் வலிக்குது. அருண் முகத்துல இருக்கிற இந்த சோர்வு இன்னைக்கு பல குடும்பத் தலைவர்களோட நிதர்சனம். ஆனா அந்த சோர்வை விரட்ட நம்ம அலமேலு பாட்டி ஒரு நம்பிக்கையா அங்க வந்தாங்க. பாட்டி ரொம்ப தெளிவா சொன்னாங்க, அருண், ஏன்பா இப்படி சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்க? சமையலறைங்கிறது காசு கரையிற இடம் இல்லப்பா, அது நம்ம குடும்பத்தோட பேங்க் லாக்கர். நாம பண்ற சின்ன சின்ன அலட்சியம்தான் இன்னைக்கு பெரிய ஓட்டையா மாறி காச முழுங்குது. நித்யா, அருண், நான் சொல்ல போற இந்த 5 ரகசியத்தை மட்டும் கவனிங்க. இது வெறும் டிப்ஸ் இல்ல, உங்க உழைப்போட ஒவ்வொரு ரூபாயையும் எப்படி மதிச்சு சேமிக்கணும்னு சொல்ற மந்திரம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க வீணாக்குற ஒவ்வொரு பருக்கை சோறும் உங்க வீட்டுக்காரர் சிந்தின ஒரு சொட்டு வியர்வைக்கு சமம். இத மட்டும் மாத்தி பாருங்க, அடுத்த மாசம் உங்க பேங்க் பேலன்ஸ்ல மிச்சமாகிற காசு உங்க நிம்மதிய கூட்டுமே தவிர குறைக்காது. பாட்டி மெதுவா எழுந்து போய் அந்த பழைய மர அலமாரிக்குள்ள இருந்து ஒரு சிவப்பு கலர் டைரியை எடுத்தாங்க. பாக்குறதுக்கு அது சாதாரண டைரி மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அது அவங்களோட 40 வருஷ அனுபவ பொக்கிஷம். அத அருண் கையில கொடுத்துட்டு பாட்டி ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டாங்க. அருண், நித்யா, நீங்க சூப்பர் மார்க்கெட் போறீங்க. அங்க பெரிய போர்டுல பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு போட்டிருக்கோம், இல்லனா காம்போ ஆஃபர்னு மின்னும். அத பார்த்த உடனே உங்களுக்கு என்ன தோணும்? அடடா, பெரிய லாபம்னு நினைச்சு டக்குன்னு கூடையில போட்டுடுவீங்க. ஆனா நிஜம் என்ன தெரியுமா? அந்த பொருள் உங்க வீட்டுக்கு தேவையே இருக்காது. வீட்டுக்கு வந்த அப்புறம்தான் தெரியும் ஏற்கனவே 2 பாக்கெட் உள்ள இருக்குன்னு. விலை குறைவுன்னு தேவையில்லாத பொருளை வாங்குறது சேமிப்பு இல்ல, அது வீட்டுக்குள்ள சேர்க்கிற குப்பை.
அப்போதான் நித்யாவுக்கு போன மாசம் நடந்த ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆமா அத்த, போன மாசம் கூட ஆஃபர்ல இருக்குன்னு 1 கிலோ ஜீரகம் வாங்கினேன். ஆனா பழைய பாக்கெட்டே இன்னும் முடியல. இப்போ ரெண்டுமே வண்டு பிடிச்சிடுமோன்னு பயமா இருக்கு. லாபத்துக்கு ஆசைப்பட்டு வாங்குனது இப்போ குப்பை தொட்டிக்கு போக காத்துக்கிட்டு இருக்கு. பாட்டி உடனே இடமெரிச்சு சொன்னாங்க, அதான் தப்பு. ஒரு போர் வீரனுக்கு எப்படி ஆயுதம் முக்கியமோ அப்படி சமையலறைக்கு இந்த லிஸ்ட் தான் முக்கியம். இதுதான் என்னோட முதல் ரகசியம், Inventory Check. முதல்ல சமையலறை அலமாரிய திறந்து பாரு. மிளகாய்த்தூள் எவ்வளவு இருக்கு, பருப்பு எவ்வளவு இருக்கு, எதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்துக்கு வரும், இதையெல்லாம் ஒரு நோட்ல எழுதி கண்டிப்பா வாங்க வேண்டியவைன்னு ஒரு லிஸ்ட் போடு. அந்த லிஸ்ட்ல இல்லாத எந்த பொருளையும் அது எவ்வளவு கம்மி விலைக்கு கிடைச்சாலும் சரி, கை கூட வைக்கக்கூடாது. லிஸ்ட் இல்லாம கடைக்கு போறதும் துடுப்பு இல்லாம படகுல போறதும் ஒண்ணுதான். எங்க போய் சேருவோன்னு தெரியாது, எவ்வளவு செலவாகும்னு தெரியாது. அருண் இதை கேட்டு ஆச்சரியமா பார்த்தாரு. ஓ, இவ்ளோ விஷயமா அப்படின்னு அவர் யோசிக்கிறப்பவே பாட்டி இன்னொரு உளவியல் உண்மையும் உடைச்சாங்க. அப்புறம் இன்னொன்னு கவனிங்க, கடைக்கு போகும்போது எப்பவுமே வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு போங்க. இது கேட்க வேடிக்கையா இருக்கலாம், ஆனா இதுதான் உண்மை. நீங்க பசியோட கடைக்குள்ள நுழைஞ்சா உங்க மூளை என்ன சொல்லும் தெரியுமா? கண்ல படுற எல்லா சிப்ஸ் பாக்கெட்டும் பிஸ்கெட்டும் அந்த பளபளப்பான ஸ்வீட்ஸும் உடனே வேணும்னு அடம்பிடிக்கும். அந்த நேரத்துல தேவையில்லாத 500 ரூபாய் செலவு அங்கேயே ஆயிடும். ஆனா வயிறு நிரம்பிருந்தா உங்க கவனம் மளிகை ஜாமான் மேல மட்டும்தான் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வயிறு காலியா இருந்தா உங்க மூளைக்கு பசி மட்டும்தான் தெரியும், பட்ஜெட் தெரியாது. பாட்டி சொல்றது எவ்ளோ பெரிய உண்மை இல்ல? நாம பண்ற சின்ன சின்ன ஆசைகள் தான் மாச கடைசியில பட்ஜெட்டை ஓட்ட ஆக்கிடுது. வயிறு நிரம்புறதுக்கு முன்னாடியே பர்சு காலியாகாம இருக்கணும்னா இந்த லிஸ்ட் தான் நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். பாட்டி மளிகை லிஸ்ட் பத்தி சொன்னதும் அருண் ஃபோன்ல கால்குலேட்டரை தட்டிக்கிட்டே ஒரு டவுட் கேட்டாரு. அவருக்குள்ளேயும் ஒரு குழப்பம். மொத்தமா பணத்தை எடுக்கிறது பெட்டரா, இல்ல கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்றது சரியா இருக்குமா? பாட்டி, நீங்க சொல்றது கொஞ்சம் இடிக்குதே. இப்போ ஒரு சின்ன பாக்கெட் மிளகாய் தூள் வெறும் 10 ரூபா தான். ஆனா ஒரு கிலோ பாக்கெட் 200 ரூபாய்க்கு மேல வருது. ஒரே அடியா 200 ரூபாய் செலவு பண்றதை விட அப்பப்போ கையில கிடைக்கிற காசுக்கு 10 ரூபாய் பாக்கெட்டா வாங்குறது தானே பட்ஜெட்டுக்கு நல்லது. சுமை தெரியாதுல்ல. சின்னதா கிள்ளி கொடுத்தா வலிக்காது, ஆனா மொத்தமா அள்ளி கொடுத்தா கை வலிக்குமே பாட்டி. பாட்டி சிரிச்சாங்க. அந்த சிரிப்புல பல காலத்து அனுபவம் தெரிஞ்சது. அருண், இதான் சின்ன செலவுன்னு நினைச்சு நாம பண்ற பெரிய தப்பு. அந்த 10 ரூபா பாக்கெட்ல எத்தனை கிராம் இருக்குன்னு என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? அதுல வெறும் 35 இல்ல 40 கிராம் தான் இருக்கும். கணக்கு போட்டு பாரு. 40 கிராம் 10 ரூபானா ஒரு கிலோக்கு நீங்க கணக்கு பண்ணா 270 ரூபாய் வரைக்கும் செலவு பண்றீங்க.
ஆனா இதையே ஒரு ஹோல்சேல் கடையில மொத்தமா வாங்குனா 200 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடும். 10 ரூபா பாக்கெட்டுங்கிறது உங்களுக்கு வசதி இல்ல அருண், அது வியாபாரிக்கு லாபம், உங்களுக்கு நஷ்டம். சில்லறையா செலவு பண்ணும்போது வலிக்காது, ஆனா மொத்தமா கூட்டி பார்த்தா ரத்தம் வரும். பாட்டி தொடர்ந்து சொன்னாங்க. இதுதான் இரண்டாவது ரகசியம், பல்க் பையிங் ஸ்ட்ராட்டஜி. பருப்பு, அரிசி, எண்ணெய், புளி இதெல்லாம் சீக்கிரம் கெட்டு போகாது. இத சூப்பர் மார்க்கெட்ல வாங்குறத விட நம்ம ஊர் பழைய ஹோல்சேல் மளிகை கடையில போய் மொத்தமா வாங்கிப்பாரு. மாசம் 500ல இருந்து 1000 ரூபாய் வரை மிச்சமாகும். ஏசி காத்துல நின்னு ஷாப்பிங் பண்றத விட வேர்வை சிந்தின காசை மிச்சப்படுத்த கொஞ்சம் வெயில்ல அலைஞ்சா தப்பில்ல. நித்யா இப்போ உற்சாகமாகிட்டு, அப்போ அத்த அந்த ஆஃபர்ல வர்ற மத்த பொருள்களையும் மொத்தமா வாங்கிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. பாட்டி உடனே குரலை உயர்த்துனாங்க. நித்யா, அங்கதான் நீ ஜாக்கிரதையா இருக்கணும். Buy one get one offer போடுறாங்கன்னு சொல்லி அனாவசியமான ஃப்ளோர் கிளீனர்ஸு, ஏர் ஃப்ரெஷ்னர்ஸ்னு கண்டதையும் வீட்டுக்குள்ள கொண்டு வராத. நமக்கு தேவைப்படுற அரிசி பருப்புக்கு மட்டும்தான் இந்த பல்க் பையிங். ஆசைக்காக வாங்குற பொருள்களுக்கு இல்ல. தேவையில்லாத பொருள் இலவசமா கிடைச்சாலும் அது நமக்கு காஸ்ட்லி தான். ஞாபகம் வச்சுக்கோ. அந்த ஆஃபர் போர்டு உன்னை கூப்பிடுற அழைப்பிதழ் இல்ல, அது உன்னோட பணத்தை திருடுற ஒரு தூண்டில். அருண் இப்போ நிமிந்து உட்கார்ந்து யோசிக்கிறாரு. ஆமாம்ல, நாம 10 ரூபாதானேன்னு நினைச்சு செலவு பண்ற ஒவ்வொரு ரூபாயும் எவ்ளோ பெரிய ஓட்டையா மாறுது. நண்பர்களே, பணக்காரங்க பணக்காரங்களா இருக்கிறதுக்கு காரணமே அவங்க பாக்கெட் விலைய பார்க்க மாட்டாங்க, அந்த பொருளோட அளவு கணக்கு பாப்பாங்க. அடுத்த முறை கடைக்கு போகும்போது கண்ண நம்பாதீங்க, கால்குலேட்டரை நம்புங்க.
இப்போ பாட்டி மெதுவா சமையலறைக்குள்ள போய் அங்க இருக்கிற ஃப்ரிட்ஜை திறக்கறாங்க. திறந்த உடனே உள்ள இருந்து ஒரு வாடி போன விரும்பத்தகாத வாசனை வருது. பாட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரை வெளியே எடுக்கறாங்க. அதுல போன வாரம் வாங்கின தக்காளி இப்போ நசுங்கி அழுகி போய் தோல் உறிஞ்சு இருக்கு. கூடவே காஞ்சு போன 4 பச்சை மிளகா. பாட்டி அந்த அழுகின தக்காளிய அருண் கிட்ட காட்டி வருத்தத்தோட கேட்டாங்க. அருண், இங்க வந்து பாருப்பா, இந்த தக்காளி இன்னைக்கு குப்பைக்கு தான் போக போகுது. ஆனா இத வெறும் அழுகின தக்காளியா மட்டும் பாக்காத, இதோட விலைய யோசிச்சு பாரு. நீ ஒரு நாள் முழுக்க ஆபீஸ்ல ஏசி ரூம்ல உட்கார்ந்திருந்தாலும் உன் உடம்புல எவ்வளவு சோர்வு இருக்கும். அந்த உழைப்புல வந்த காசு தான் இது. இன்னைக்கு நீ இத குப்பையில போடுறப்போ எனக்கு தக்காளி போகுதேன்னு கவலை இல்ல. ஃப்ரிட்ஜில் இருக்கிற காய் அழுகுதுன்னா அது காய் இல்ல அருண், உன்னோட உழைப்பு தான் அழுகி குப்பைக்கு போகுது. நாம சிந்தின வியர்வை இப்படி குப்பை தொட்டிக்கு போறதை என்னால தாங்க முடியலப்பா. அருண் அமைதியா தலகுனிஞ்சு நின்னாரு. நித்யா, சாரி அத்த, வேலை அவசரத்துல கவனிக்க முடியல அப்படின்னு குற்ற உணர்ச்சியோட சொன்னாங்க. பாட்டி நித்யா தோள தட்டி கொடுத்து சொன்னாங்க. பரவாயில்ல நித்யா, நடந்ததை மாத்த முடியாது, ஆனா இனிமே இப்படி ஆகாம பாத்துக்கலாம். காய்கறிகளை வாங்குறது பெருசில்ல, அதை எப்படி பத்திரப்படுத்துறோங்கிறதுங்கிறதுல நம்ம புத்திசாலித்தனம் இருக்கு. இதுதான் மூணாவது ரகசியம், smart storage and zero waste.
இஞ்சி பூண்டை வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே வைக்காத. நேரம் கிடைக்கும்போது தோல் சீவி அரைச்சு ஒரு டப்பால போட்டு வை. அவசரத்துக்கு உதவும், கெட்டும் போகாது. கொத்தமல்லிய வேற மட்டும் கட் பண்ணி ஒரு டிஷ்யூ பேப்பர்ல சுத்தி வச்சா 10 நாளைக்கு வாடாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்புறம் இந்த வெங்காயம், உருளைக்கிழங்க ஏமா ஃப்ரிட்ஜில் அடைச்சு வைக்கிறீங்க? ஃப்ரிட்ஜ் ஒன்னும் மந்திர பெட்டி இல்ல, அதுக்கும் மூச்சு விட இடம் வேணும். வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் வெளியே காத்தோட்டமா வச்சாலே போதும். அது மட்டும் இல்ல நித்யா, இந்த பீர்க்கங்காய் தோல், சௌசௌ தோல் இதையெல்லாம் தூக்கி போடாத. இத வச்சு அருமையான சட்னி அரைக்கலாம். நிஜமான சத்தே அந்த தோல்ல தான் இருக்கு. மீதி இருக்கிற காய்கறி கழிவுகளை நம்ம பால்கனி செடிகளுக்கு உரம் போடலாம். ஒரு சின்ன துண்டு காய்கறி கூட உன் வீட்டை விட்டு வெளியே குப்பையா போகக்கூடாது. குப்பை தொட்டி நிறையிற வீடு உருப்படாது. சமையல் பாத்திரம் நிறையிற வீடு தான் உருப்படும். அதுதான் ஒரு சிறந்த குடும்ப தலைவிக்கு அழகு. நித்யாவுக்கு இப்போதான் புரியுது, ஜீரோ வேஸ்ட்டுங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறைன்னு. ஒரு காய் கூட வீணாகாம இருந்தாலே மாசத்துக்கு ஒரு பெரிய தொகையை நம்மால மிச்சப்படுத்த முடியும். நண்பர்களே, யோசிச்சு பாருங்க. சந்தையில 10 ரூபா குறைப்பாரான்னு கடைக்காரர்கிட்ட சண்டை போடுறோம். ஆனா வீட்டுக்கு வந்து 100 ரூபாய் பொருளை அழுக விட்டு குப்பையில போடுறோம். இது எவ்வளவு பெரிய முரண்பாடு! இனிமே காய்கறியை அழுக விடுறதுக்கு முன்னாடி அதுக்காக நீங்க சிந்தின வியர்வைய ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க.
பாட்டி சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு அருண் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆகிட்டாரு. மெதுவா தன் பாக்கெட்ல இருந்து போனை எடுத்து பார்த்தாரு. அதுல ஒரு ஃபுட் டெலிவரி ஆப் ஓபனா இருந்துச்சு. இன்னைக்கு ராத்திரி டின்னருக்கு ஆர்டர் பண்ணலான்னு நினைச்சவரு பாட்டி பேச்ச கேட்டு ஒரு நிமிஷம் தயங்கினாரு. ஆமா பாட்டி, நீங்க சொல்றத பார்த்தா நாங்க வாரத்துக்கு 3 தடவை வெளிய ஆர்டர் பண்றதையும் குறைக்கணும் போலயே. ஒருவேளை சாப்பாடு ஆர்டர் பண்ணாலே டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து 500 ரூபாய் ஆகிடுது. வீட்ல சமைச்சா அந்த 500 ரூபாய்க்கு ஒரு வாரமே சாப்பிடலாம் போலயே. பாட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, கண்டிப்பா அருண், அந்த 500 ரூபாய்க்கு நீ 2 நாளைக்கு தேவையான முழு மளிகையையும் வாங்கிடலாம். ஆனா ஏன் அடிக்கடி வெளியே ஆர்டர் பண்றீங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா இன்னைக்கு என்ன சமைக்கிறதுங்கிற குழப்பம் வரும்போதுதான் அந்த சோம்பேறித்தனம் உள்ள வந்து டக்குன்னு போனை எடுக்க வைக்குது. நமக்கு பசி வர்றதை விட என்ன சமைக்கிறதுங்கிற தலைவலி தான் ஹோட்டல் சாப்பாட்டுக்கு வழிவகுக்குது. இதுதான் என்னோட 4வது ரகசியம், Meal planning and seasonal secrets. வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி உட்கார்ந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு என்ன காலை உணவு, என்ன மதிய உணவுன்னு ஒரு டைம் டேபிள் போடுங்க. ஸ்கூலுக்கு போற குழந்தைக்கு டைம் டேபிள் இருக்கிறப்போ சமையல் அறைக்கு இருக்கக்கூடாதா? நாளைக்கு என்ன சமைக்க போறோம்னு தெரிஞ்சாலே பாதி பதட்டம் குறைஞ்சிடும். அனாவசியமா வெளிய ஆர்டர் பண்ண மாட்டீங்க. திட்டம் போடாத சமையல் நிச்சயம் ஹோட்டல்ல தான் போய் முடியும். அப்புறம் இன்னொன்னு, இந்த சீசன் கணக்கை எப்பவும் மறக்காதீங்க. இப்போ ஆப்பிள் கிலோ 250 ரூபாய் விக்குதுன்னா அதத்தான் வாங்கணும்னு என்ன சட்டம் இருக்கு?
அந்த நேரத்துல நம்ம ஊர் கொய்யாப்பழம் வெறும் 40 ரூபாய்க்கு மலிவா நல்ல பழுத்து கிடைக்கும். சீசன்ல கிடைக்கிற காய் பழங்களை வாங்கினா விலை மட்டும் கம்மி இல்ல நித்யா, அதுல தான் சத்தும் சுவையும் அதிகமா இருக்கும். இயற்கையே அந்தந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம உடம்ப வடிவமைச்சிருக்கு. விலை மலிவா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு தரம் கம்மின்னு நினைக்காதீங்க. அதுதான் இயற்கையோட பரிசு. வெளிநாட்டு பழத்துக்கு கொடுக்கிற மரியாதைய நம்ம ஊர் பழத்துக்கு கொடுத்தாலே பாதி டாக்டர் செலவு மிச்சம். அருண் இப்போ நித்யா முகத்தை பாக்குறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமே சண்டே நைட்டே மெனு ரெடி பண்ணிடலான்னு ஒரு முடிவுக்கு வராங்க. நண்பர்களே, நாம ஸ்டேட்டஸ் பாக்கறோம்னு சொல்லிட்டு சீசன் இல்லாத காய்கறிகளையும் பழங்களையும் தேடி போய் அதிக காசு கொடுத்து வாங்குறோம். அது நம்ம ஆரோக்கியத்துக்கும் எதிரி, நம்ம பட்ஜெட்டுக்கும் எதிரி. காஸ்ட்லியா சாப்பிடுறது கெத்து இல்ல, காலத்துக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுறது தான் புத்திசாலித்தனம். அந்தந்த சீசன்ல ராஜா மாதிரி கிடைக்கிற மலிவான காய்கறிகளை கொண்டாடுங்க.
இப்போ பாட்டி சமையலறை அலமாரியிலிருந்து ஒரு சின்ன எவர் சில்வர் டப்பாவை எடுக்கறாங்க. அத திறந்த உடனே அடடே, அந்த ஏரியா முழுக்க ஒரு கமகமான வாசனை மூக்க துளைக்குது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அந்த வாசனைக்கே பசி எடுக்கும் போல. அருணும் நித்யாவும் அந்த வாசனையிலேயே சொக்கி போய் நின்னாங்க. பாட்டி அந்த டப்பாவை நித்யா மூக்கு கிட்ட நீட்டி பெருமையா கேட்டாங்க. நித்யா, இந்த வாசனை வருதே, இது என்னன்னு தெரியுமா? இது நான் போன வாரம் வெயில்ல காய வச்சு மெஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்த நம்ம வீட்டு சாம்பார் பொடி. நீ கடையில வாங்குற அந்த அழகான பாக்கெட் மசாலாவுல என்னைக்காவது இந்த மணம் வந்திருக்கா? பிளாஸ்டிக் கவருக்குள்ள அடைச்சு வைக்கிற பொருளுக்கு நம்ம கைப்பட அரைக்கிற பொருளோட வாசம் வருமா? நிஜமா அத்த, வாசனை ரொம்ப அட்டகாசமா இருக்கு. ஆனா பாக்கெட்ல வாங்குறது கொஞ்சம் ஈஸியா இருக்கே. கட் பண்ணமா கொட்டினோமான்னு வேலை முடிஞ்சிடும்ல. பாட்டி உடனே அந்த ஈஸிங்கிற வார்த்தைய புடிச்சுக்கிட்டாங்க. ஈஸி தான் நித்யா, ஆனா அந்த ஈஸிக்கு பின்னாடி எவ்ளோ பெரிய நஷ்டம் இருக்கு தெரியுமா? இதுதான் ஐந்தாவது ரகசியம், DIY spices, do it yourself. நீ கடையில வாங்குற 50 கிராம் மசாலா பாக்கெட் விலைய 1 கிலோவுக்கு கணக்கு போட்டு பாரு, தலை சுத்தும். உன்னோட பாதி காசு அந்த மிளகாய் தூளுக்கு போகல, அந்த பளபளப்பான பாக்கெட் கவருக்கும் டிவில வந்து ஆடுற நடிகைக்கும் தான் போகுது. அதுல வர ருசிய தரமான ருசின்னு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க. கவர் அழகா இருந்தா மட்டும் போதாது நித்யா, உள்ள இருக்கிற சரக்குல உயிர் இருக்கணும். அதே நீ 1 கிலோ மல்லி அரை கிலோ மிளகாய்னு மொத்தமா வாங்கி வீட்லயே வறுத்து அரைச்சு வச்சுக்கிட்டா குறைஞ்சது 3 மாசத்துக்கு வரும். கணக்கு போட்டு பார்த்தா நீ கடையில வாங்குறதை விட இதுல 40% காசு மிச்சமாகும். ருசியோ எந்த பெரிய ஹோட்டல் சாப்பாட்டையும் மிஞ்சும். அருண், நீயும் கவனிச்சுக்கோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல தான் நம்ம பாரம்பரியமும் சேமிப்பும் ஒழிஞ்சிருக்கு. நம்ம சோம்பேறித்தனத்துக்கு நாம குடுக்கற விலை தான் அந்த பாக்கெட் மசாலா.
அருண் அந்த மசாலா டப்பாவை கையில வாங்கி பாக்குறாரு. ஆமாம்ல, நாம ஏன் இதுவரைக்கும் இதை யோசிக்கல அப்படின்னு அவருக்கு தோணுது. உண்மைதானே நண்பர்களே, நம்ம பாட்டி காலத்துல சாப்பாடு அமிர்தமா இருந்ததுக்கு காரணம் அவங்க கையில இருந்த கைப்பக்குவம் மட்டும் இல்ல, அவங்க சொந்தமா தயாரிச்ச அந்த மசாலாக்களும் தான். ருசி நாக்குல மட்டும் இருந்தா போதாது, அது நம்ம பேங்க் பாஸ்புக்லயும் தெரியணும்னா கொஞ்சம் மெனக்கடத்தான் வேணும். பாட்டி சொன்ன அந்த 5 ரகசியத்தையும் அருணும் நித்யாவும் அடுத்த ஒரு மாசம் ஒரு தவம் மாதிரி கடைபிடிச்சாங்க. கடைக்கு போகும்போது லிஸ்ட் இல்லாம போகல, ஆஃபர் மோகத்துல தேவையில்லாத பொருளை வாங்கல, காய்கறிய அழுக விடல, வீட்லயே மசாலா அரைச்சாங்க. இப்போ ஒரு மாசம் முடிஞ்சு போச்சு. அருண் மறுபடியும் அதே டைரியை எடுத்து கணக்கு பாக்குறாரு. அருண் முகத்துல இப்போ அந்த பழைய பட்ஜெட் தலைவலி சுருக்கம் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு. ஏன்னா போன மாசம் கண்ண பிதுக்குன அந்த 8000 ரூபாய் மளிகை பில் இந்த மாசம் வெறும் 5000 ரூபாய்க்குள்ளேயே சுருங்கிடுச்சு. கிட்டத்தட்ட 3000 ரூபாய் மிச்சம். அந்த மிச்சமான 3000 ரூபாயை எடுத்து அருண் தன் மகளோட சேமிப்பு உண்டியல்ல போட்டாரு. அப்போ அவர் முகத்துல வந்த அந்த சிரிப்பு இருக்கு பாருங்க, அதுக்கு விலையே கிடையாது. இன்னைக்கு நாம மிச்சப்படுத்துற ஒவ்வொரு ரூபாயும் நாளைக்கு நம்ம குழந்தைகளை தலை நிமிர்ந்து நிக்க வைக்க போற அஸ்திவாரம். நண்பர்களே, கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்றேன். பணக்காரனாகிறதுக்கு லட்ச லட்சமா சம்பாதிக்கணும்னு அவசியமில்ல. ஓட்ட பானையில கங்கல் நீரே ஊத்தினாலும் நிரம்பாது. அதே மாதிரிதான் சிக்கனம் இல்லாத வீட்ல எவ்வளவு சம்பளம் வந்தாலும் தங்காது. பணங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது உங்க உழைப்பு, உங்க நேரம், உங்க வாழ்க்கை. அத மதிச்சு செலவு பண்ணுங்க. வாழ்க்கை உங்கள மதிச்சு உயர்த்தும். உங்க வீட்டு சமையலறைய இன்னைக்கே மாத்துங்க. நிம்மதியா வாழுங்க. வாழ்க வளமுடன்.